நீங்கள் தனிமையில் இருக்கீங்களா, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா, உங்கள் கூட பேச நான் ரெடியாக இருக்கேன் இப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு விளம்பரப்படுத்துகிறா. அது ஆப்பா இல்லை நமக்கு வைக்கிற ஆப்பா? இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் நிறைய குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அதற்கு உதாரணம் பல செய்திகளை நாம் பார்க்க முடியும். ஆபாச இணையதளத்தை எல்லாம் முடக்கிய நம்முடைய மத்திய அரசு இது போன்ற அப்ளிகேஷன்களை வந்து அனுமதிக்கக்கூடாது, ஆப்புகளை வந்து அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா வெளிப்படையா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசி அழைக்கிற மாதிரி இருக்கு. ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னுவாங்க. இன்னைக்கு எல்லாரும் கிண்டலா சொல்லுவாங்க, மாதா பிதா கூகுள் தெய்வம் அப்படின்னுவாங்க. குன்றத்தூர்ல சில ஆண்டுகளுக்கு முன்பு அபிராமின்னு ஒருத்தவங்க அந்த பிரியாணி கடைக்காரனோட ஒரு ரெண்டு குழந்தைங்களை கொன்னுட்டு ஒரு தவறான ஒருத்தனோட போனாங்க. ஏன் இப்ப நம்ம பொள்ளாச்சியில நடந்த சம்பவத்துக்கு அடிப்படை காரணமே இதானே. ஆரம்பமே வந்து அவங்க ஏதோ ஃபேஸ்புக்கில் பழகி தான் ஃப்ரெண்டாகி தான் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சோசியல் மீடியா, சமூக வலைதளம். இந்த சமூக வலைதளங்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ ஒரு அவசியமான ஒன்றா நம்ம மக்கள்கிட்ட பரவி இருக்கிறதுங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். ஏன்னா அது இல்லாத இயங்க முடியாத அளவுக்கு இன்று அந்த இணையதள தேவைகள் என்பது மிக அவசியமாக இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் நம்ம எந்த டவுட்டுனாலும் இன்னைக்கு இந்த மொபைலில் நம்ம அந்த கூகுளில் அந்த மாதிரி தேடிக்கிறோம் நம்ம. ஏன்னா அப்படித்தான் இருக்கு. ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னுவாங்க. இன்னைக்கு எல்லாரும் கிண்டலா சொல்லுவாங்க, மாதா பிதா கூகுள் தெய்வம் அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு இணையதளம் வந்து நம்ம வாழ்க்கையில ஒன்றா அப்படியே இணைஞ்சிடுச்சு. ஆனாலும் இந்த சோசியல் மீடியா என்கிற அந்த சமூக வலைதளங்கள், இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு ஆகட்டும், எக்ஸ் தளம் ஆகட்டும், கூகுள் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்ற பல்வேறு இதில் நமக்கு பல்வேறு அறிவுகளை கொடுக்கக்கூடிய அதே வேளையில் பல வகையான அழிவுகளையும் கொடுக்கக்கூடியதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். நாளடைவில் தினசரி செய்திகளில் நாம் படிக்கிற பெரும்பாலான அந்த தகவல்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவால் நிகழக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. எங்கோ ஒரு கொலை நடந்திருக்கும், அதுக்கு காரணம் என்னன்னு நம்ம தேடி பிடிச்சி பார்த்தோம்னா அந்த கொலைக்கு காரணம் இந்த மாதிரி ரெண்டு பேர் இந்த ஊரை சேர்ந்தவங்க இந்த ஊரை சேர்ந்தவங்க முகநூலில் ஃபேஸ்புக்கில் அறிமுகமாயிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள காதல் வந்திருக்குது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்குது. இப்படியான விஷயங்கள் தான் பல செய்திகளில் வந்து நம்ம பார்க்க முடிகிறது. சோசியல் மீடியாவால் பயன்படுத்துகிற பயன்பாட்டுக்கு நம்ம உபயோகப்படுத்தி அதில் எடுத்துக்கிற நன்மைகளை விடவும் அதனால் நிகழ்கிற ஆபத்துக்கள் என்பது மிகப்பெரிய அளவில் இருப்பதை நாம் உண்மையாகவே உணர வேண்டும். நிறைய செய்திகள் சொல்லலாம். ஒரு குன்றத்தூரில் சில ஆண்டுகளுக்கு முன்பு அபிராமின்னு ஒருத்தவங்க அந்த பிரியாணி கடை காரனோட ஒரு ரெண்டு குழந்தைங்களை கொன்னுட்டு ஒரு தவறான ஒருத்தனோட போனாங்க. இப்போ இதுக்கு காரணம் அந்த சோஷியல் மீடியா தான். அன்றைக்கி அந்த டிக்டாக்லாம் ஃபேமஸ் அந்த டைமில். அதில் தான் ஏதோ பழக்கமாகி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு. ஏன் இப்போ நம்ம பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்துக்கு அடிப்படை காரணமே இதானே. ஆரம்பமே வந்து அவங்க ஏதோ ஃபேஸ்புக்கில் பழகி தான் ஃப்ரெண்டாகி தான் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியான பல்வேறு தகவல்கள் நாளொன்று நம்ம பேப்பரை திறந்தோம்னா அந்த மாதிரி இந்த இது சம்பந்தமான செய்திகள் வராமல் இல்லை. அப்படியான செய்திகள் ஏகப்பட்டது. இந்த சோசியல் மீடியா குறித்து வருகிற செய்திகள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, காதல் போன்ற சமூக சீரழிவு செயல்கள் ஏகப்பட்டது வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம இதை எதுக்கு சொல்றோம்னா, இப்போ நான் ஒரு ஒரு வாய்ஸ் மட்டும் போடுறேன், அதை கேளுங்க. அந்த வாய்ஸில் என்னென்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. அதை கேட்டுட்டு நம்ம பேசுவோம்.
நான் இருக்கேன். என்கிட்ட என்ன வேணா பேசுங்க, நான் உங்களை ஜட்ஜே பண்ண மாட்டேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உருவாக்கிக்கோங்க. வெறும் ஒரு ரூபாய்க்கு நிறையவே பேசுங்க.
Unlimited chats, direct video calling, அதுவும் வெரிஃபைட் ப்ரொஃபைல்ஸ் கூட வெறும் அஞ்சு ரூபாயில இருந்து.
இப்போ நம்ம கேட்டோம் இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு அப்ளிகேஷன்ஸ்கள். அதாவது இப்படி சோசியல் மீடியாவால் சீரழிந்து கூகுள் போன்ற விஷயங்களில் வந்து இருக்கிற கலைகள் எல்லாம் அரசு ஒரு டைம்ல எடுத்துச்சு. அதாவது குறிப்பாக அந்த ஆபாச வீடியோக்கள் எல்லாம் வரக்கூடாதுன்னு நிறைய வெப்சைட்டு இணையதளத்தை வந்து முடக்குனுச்சு. ஏன்னா அதை பார்த்து இளைஞர்கள், படிக்கிற பள்ளி மாணவர்கள் இவங்களெல்லாம் வந்து கெட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது. ஆனால் இப்போ இப்படி அறிமுகமாகிற இந்த ஆப்பு ஆப் என்கிற பெயர்கள் அறிமுகமாகிறது இல்லையா, இதுதான் வந்து இன்றைய மாணவர்களுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பொண்ணு அதில் சொல்கிறா பாருங்க, நீங்கள் தனிமையில் இருக்கீங்களா, நீங்கள் ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்களா, உங்களோட பேச நான் தயாராக இருக்கிறேன், நம்ம ராத்திரி பூரா பேசலாம், உங்கள் மனம் விட்டு பேசுங்க, என்ன வேணால் பேசுங்க. இப்படியான விஷயங்களை வந்து இந்த மாதிரி ஆப்புகள் வந்து கொடுக்கறதுனால கண்டிப்பாக பள்ளி மாணவர்கள் கையில் மொபைல் இருக்குது, இளைஞர்கள் கையில் மொபைல் இருக்குது, சிறுவர்கள் கையில் செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது அந்த மனசு மனசு சலனப்படக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர் ஆகட்டும் இல்லை இளைஞி ஆகட்டும், அவங்கெல்லாம் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? ஏன் தவறான வழியில் போகிறதுக்கு இது ஒரு உதாரணமாக அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் முற்றிலும் நாம் வந்து களைந்தெறியணும். முக்கியமாக அரசு மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் இந்த மாதிரியான ஒரு இணையதள இந்த சேவைகளை, ஆப் என்கிற அந்த அப்ளிகேஷன்களை கண்டிப்பாக இதெல்லாம் வந்து தடை செய்யணும். ஏ ரொம்ப வெளிப்படையாக கேட்குறாங்க. இன்னும் நான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் அநேகமாக பார்த்துட்ருப்பீங்க, நிறைய விளம்பரங்கள் வருது. நீங்கள் ஃபேஸ்புக் பார்க்கும்போது, ஏதாவது நெட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி விளம்பரங்கள் அதிகமாக வருது. அதில் வெளிப்படையாக சில செய்திகளை சொல்கிற ஆப்லாம் இருக்குது. அது வந்து குழந்தைகள் மத்தியிலே கண்ணில் படுது, அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். இதையெல்லாம் தடுப்பதற்கு ஏதேனும் வழிகள் உண்டா என்று நாம் யோசித்து பார்த்தால், முடிந்தவரை இந்த இணையதளம், இந்த சோசியல் மீடியாவை பற்றிய விழிப்புணர்வை நம்ம வந்து இளைஞர்கள்கிட்ட கொண்டு வரணும். அது எப்படி கொண்டு வர்றதுன்னா, இந்த சோசியல் மீடியாவில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, இதில் இனிப்பும் இருக்குது, கசப்பும் இருக்குது. அதில் வந்து நம்ம இனிப்பை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும், கசப்பை வந்து நம்ம வந்து விட்டுடணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை அவங்களுக்குள்ளே கொண்டு வரணும். அதாவது ஒரு வளரும் பிள்ளை, ஒரு குழந்தையிலேருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம இந்த விஷயங்களை எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு வந்து இந்த புரிதலில் வந்து அவங்க உடன்படுவாங்க. ஆனால் அதில் வந்து மூழ்கி போய் அந்த போதைக்கு அடிமையானவங்ககிட்ட நம்ம விடுபட வைக்கிறது கஷ்டம். அது டாக்டராலேயே முடியாத ஒரு செயல், மனோதத்துவர்களாலேயே முடியாத ஒரு செயல். ஏன்னா அதுலேருந்து அவங்க மீள்றது. ஏன்னா பார்த்துருக்கோம் நம்ம இந்த கேம் விளையாடி ஒரு மாதிரி மனநலம் பாதித்தவங்களெல்லாம் இருக்காங்க. இதே அந்த இதில் நம்ம சமீபத்தில் கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி, சில நாட்களுக்கு முன்னாடி அந்த கேம் விளாண்டு அந்த கையை எப்படி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தம்பி எப்படியோ பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, அந்த கேமு இது இல்லாமல். அப்படியெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அதனால் இந்த சோசியல் மீடியாவை பற்றிய புரிதல் அவர்களுக்கு வந்து நம்ம கொண்டு வரணும். இப்படியெல்லாம் இருக்குது, இதை தான் பயன்படுத்தணும், இதை பயன்படுத்தக்கூடாது, இதை பார்க்கும்போது நம்ம கடந்து போயிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து சொல்லணும். சொன்னாங்களே, த மூன்றாம் உலக போர் வந்து எனக்கு என்னவோ இந்த மாதிரி இணையதளத்தின் மூலம்தான் ஒரு பேரழிவை இந்த உலகத்துக்கு கொண்டு வருமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. அதனால் எந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம வந்து களைய வேண்டும். ஆப்பு என்கிற பெயரிலே மாணவர்களையும் இளைஞர்களையும் தவறான போக்கில் நடத்தக்கூடிய சில விஷயங்களை வந்து நாம் முடிக்க வேண்டும். பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகள்கிட்ட வந்து இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்து சொல்லணும், எடுத்து சொல்லணும். மொபைலை எப்படி பயன்படுத்தணும், இணையதளத்தை எப்படி பார்க்கணும். ஏன்னா இதை பற்றிய புரிதல் இல்லைன்னா அதுங்க நிச்சயம் தவறில் போய் முடியும். நாலு டெ டெய்லி ஏதாவது ஒரு இஷ்யூ உலகளவில், இந்திய அளவில் நடந்துக்கிட்டு தான் டெய்லி எங்கே பாரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த சோசியல் மீடியாவில் நடக்கிற விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டிலே நான் சொன்னேன்னு நாளைக்கு நம்ம பேப்பரை வாங்கி பாருங்கள், ஏதாவது ஒரு செய்தி இதை பற்றிய செய்தி கண்டிப்பாக நிச்சயம் இருக்கும். அப்படியான அஹ், ஒரு ஆபத்து நிறைந்தது தான் இந்த சமூக வலைதளம் என்கிற இது நிகழ்வுகள். தேவையான இதுக்கு பயன்படுத்தி இது ஒரு பக்குவப்படுகிற ஒரு பக்குவமான வயதை எட்டுகிற வரை இது வந்து அந்த போதைக்கு அடிமையானவர்களாக தான் இளைஞர்கள் இருப்பார்கள். அவர்களை வந்து கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்கு நல்வழிப்படுத்துகிற ஒரு திட்டமும் பெற்றோர்களிடம் அவசியம் இருக்க வேண்டும் என்று கேட்டு அஹ், மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.